இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 25/8/2024 ஆவணி 9 ஆகஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை, சஷ்டி, பரணி நட்சத்திரம். இன்று தேய்பிறை சஷ்டி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 1:30 2:30 வரை. ராவு காலம் காலை 4:30 6 மணி வரை, மாலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை, மாலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் நலம், கடகம் தோல்வி, சிம்மம் இரக்கம், கன்னி அலைச்சல், துலாம் பெருமை, விருச்சிகம் சோதனை, தனுஷு சினம், மகரம் அமைதி, கும்பம் பகை, மீனம் வெற்றி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.